ஆனந்த தாண்டவமூர்த்தி நடராஜா நர்த்தனம் ஆடிக்கொண்டிருக்கும் சமயத்தில் அவருடைய பக்கத்தில் பதஞ்சலி, வியாக்கிரபாதர், நந்திகேஸ்வரர், பிருங்கி ஆகிய 4 பேரும் நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆனந்த நர்த்தனத்தை பார்த்து உள்ளம் பூரித்து ஆனந்தத்தின் எல்லையை அவர்களும் அடைந்தார்கள். இது சிதம்பர க்ஷேத்திரத்தினுடைய ஐதீஹ்யம். சிதம்பரத்தில் மாத்திரம்தான் ஈஸ்வரன் நர்த்தனம் ஆடுகிறாரா? சூரியன் சிதம்பரத்தில் உதிக்கிறான் என்றால் நம்மூரிலும் தான் உதிக்கிறான், எல்லா இடங்களிலும் உதிக்கிறான். சந்திர சூரியர்கள் உதயமாக வேண்டிய காலத்தில் எல்லா இடங்களிலும் உதயமாவதைப் போலவேதான் சந்தியா காலத்தில், பிரதோஷ காலத்தில் ஈஸ்வரன் சிதம்பரத்திலும் சரி, எல்லா இடங்களிலும் சரி நர்த்தனம் பண்ணுகிறார். ஈஸ்வரன் நர்த்தனம் பண்ணுகிற இடத்தில் பதஞ்சலி, வியாக்கிரபாதர் என்னும் 2 மகரிஷிகளும் நந்தி, பிருங்கி என்னும் தேவாம்சம் பெற்ற 2 பேர்களும் இருக்கிறார்கள் என்று சொல்வது வழக்கம். அவர்களில் பிருங்கியும் நந்தியும் எப்பொழுதும் ஈஸ்வரனுடனே இருக்கிறவர்கள். நர்த்தன சமயத்தில் மாத்திரம் இருக்கிறவர்கள் பதஞ்சலியும் வியாக்கிரபாதரும். ஈஸ்வரன் நர்த்தனம் ஆடும் பொழுது அவருடைய நர்த்தன லயத்தை அனுசரித்து, தாளத்தை அனுசரித்து பதஞ்சலி பகவான் ஈஸ்வரனை ஸ்தோத்திரம் பண்ணினார். அந்த ஸ்தோத்திர சம்பந்தமாக ஒரு விசேஷம் எனக்கு தோன்றுகிறது. பதஞ்சலியை ஆதிசேஷனுடைய அவதாரம் என்று சொல்வதுண்டு. சித்திரங்களில் மனுஷ்ய ரூபமாகவும் உடம்பெல்லாம் பாம்பினுடைய ரூபமாகவும் அவரை காட்டுவார்கள். அதே மாதிரி வியாக்கிரபாதருக்கு முகம் மனுஷ்ய ரூபமாகவும் கால் புலி ரூபமாகவும் காட்டியிருப்பார்கள். பாம்பு, புலி ஆகிய 2 பிராணிகளின் அருகிலும் போக நாம் யோசனை பண்ணுவோம். தங்களுடைய ஸ்வபாவ உணர்ச்சி மாறிப்போகும்படியாக ஈஸ்வரன் ஆனந்த நடனத்தை காட்டினான். அவைகளும் உள்ளம்பூரித்து ஆனந்தத்தின் எல்லையை அடைந்துவிடும்படியான நர்த்தனத்தை பண்ணுகிறார். நந்திக்கு 2 கொம்புகள் உண்டு, 4 கால்கள் உண்டு. வியாக்கிரபாதருக்கு நகம் எல்லாம் நீட்டிக் கொண்டிருக்கும், கால்கள் 4 உண்டு. பிருங்கிக்கு 3 கால்கள் உண்டு. அவர்கள் 3 பேரும் பதஞ்சலியை கொஞ்சம் ஏசினார்களாம்.
உனக்கு கொம்பு இல்லை, காலும் இல்லை என்று ஏசிக் கொண்டிருந்தார்களாம். பாம்புக்கு கால்களும் இல்லை, கொம்பும் இல்லை. பதஞ்சலி ஆதிசேஷ அவதாரம்தானே. அதனால் அவர்கள் பரிகாசம் பண்ணின போது, சரி, என்னவோ நான் இப்படி கொம்பும் இல்லாமல் கால்களும் இல்லாமல் இருக்கிறேன். இருந்தாலும் உங்களுக்கு காது வேறு கண் வேறு என்று இருக்கின்றன. அதனால் ஈஸ்வரன் நர்த்தனத்தை கண்ணால் கூர்ந்து பார்த்தால் காது கொஞ்சம் செயலற்று போகும். காதினால் தாளத்தை கவனித்து கேட்டால் கண்ணுக்கு கொஞ்சம் சக்தி குறைந்து போகும். எனக்கு கண்ணும் காதும் ஒன்றுதானே. அதனால் ஈஸ்வரன் நர்த்தனமாடுவதை கூர்ந்து கவனிக்கும் போதே அந்த கால்களின் தாள கதியையும் நான் கூர்ந்தே கேட்க முடியும் என்று பதஞ்சலி சொன்னாராம். பாம்புக்கு காதும் கண்ணும் ஒன்றுதான். அதனால்தான் கட்செவி என்று பெயர். வியாக்கரண மகாபாஷ்யத்தை பண்ணினவர் பதஞ்சலிதான். நடராஜாவின் தாள ஸ்வரத்துக்கு ஏற்ப மாகேஸ்வர சூத்திரங்கள் ஏற்பட்டன. அவற்றை கேட்டவராதலின் வியாக்கரணத்துக்கு பாஷ்யம் செய்ய முடிந்தது. எனக்கு கொம்பும் கால்களும் இல்லாவிட்டால் என்ன? கொம்பும் காலும் இல்லாமல் என்னை படைத்தவன் ஈஸ்வரன்தானே. அவனே கண்ணையும் காதையும் ஒன்றாக கொடுத்திருக்கிறான். ஆகவே அவன் நர்த்தனத்தை பார்த்து ஆனந்தம் அடையும் போதே அவனுடைய கால்களின் தாள சப்தத்தையும் கேட்கிறேன். அதற்கு ஏற்றாற்போல் நான் கொம்பும் இல்லாமல் காலும் இல்லாமல் அவனை ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன் என்று பதஞ்சலி மற்ற மூன்று பேர்களிடம் சொன்னாராம். உருவத்திலேதான் உனக்கு காலும் இல்லை கொம்பும் இல்லை. நீ பண்ண போகிற ஸ்தோத்திரத்திலே கூட காலும் இல்லாமல் கொம்பும் இல்லாமல் எப்படி பண்ண போகிறாய் என்று அவர்கள் சிரித்து கொண்டே கேட்டார்களாம். இப்பொழுது நாம் கே கோ என்று எழுதுகிறோம். காவுக்கு முன்பு செம்மறியாட்டு கொம்பு போல் ஒன்று போடுகிறோமே, அதற்கு கொம்பு என்றுதான் பெயர் சொல்கிறோம். அதேபோல் கோ என்று போடும் பொழுது காவுக்கு முன்னால் இரண்டு கொம்புகளும் பின்பு கால்கள் போல் ஆ என்னும் போடுகிறோம். இதை கால் என்றுதான் சொல்கிறோம். காவை போட்டு ஒரு கால் வாங்கினால் கா ஆகிறது. எனக்கு கொம்பும் காலும் இரண்டும் இல்லை அல்லவா? அதனால் நான் பண்ணுகிற ஸ்தோத்திரத்தில் உள்ள எழுத்துக்களுக்கும் கொம்பும் காலும் இல்லாமலே பண்ணிவிடுகிறேன் என்று பதஞ்சலி சொன்னாராம். அப்படி ஸ்தோத்திரம் பண்ணுவது எப்படி என்று மற்றவர்களுக்கு ஆச்சரியம் உண்டாயிற்று. இவரோ கால் போடுகிற தீர்க்கமான எழுத்துக்களோ கொம்பு போடக்கூடிய ஏ ஓ ஆகிய உயிர்கள் சேர்ந்து வரும் எழுத்துக்களோ எதுவும் இல்லாமல் ஸ்தோத்திரம் பண்ணினார். இப்படி ஒரு கதை. இது என் கதைதான்.
அவர் பண்ணியிருக்கும் ஸ்தோத்திரத்தில் தீர்க்கமான கால் போட்ட எழுத்துக்கள் இல்லாமல், கொம்பு போட்ட எழுத்துக்கள் இல்லாமல் இருக்கிற விசேஷத்தை பார்த்துவிட்டு இந்த மாதிரி ஒரு கதை சொன்னேன். அனந்தவரத்ன விலசத்கடக கிங்கினி ஜலஞ்சல ஜலஞ்சல ரவம். முகுந்த விதிஹஸ்தக தமத்தலலய துவனி திமி திமித நர்த்தன பதம். சகுந்தரத பர்ஹிரத நந்திமுக தந்திமுக பிருங்கிரிட சங்க நிகடம். சனந்த சனக பிரமுக வந்தித பதம் பர சிதம்பர நடம் ஹிருதி பஜ. இது பதஞ்சலி பண்ணின ஸ்தோத்திரம்தான். இதிலே ஏதாவது ஒரு எழுத்து சொக்கி போட்டு கால் வாங்கி வந்திருக்கிறதா என்று பாருங்கள். தீர்க்க அக்ஷரம் ஒன்று கூட கிடையாது. ஈஸ்வரன் காலிலே போட்டிருக்கும் சலங்கை அவர் நர்த்தனமாடும் பொழுது எப்படி ஜல் ஜல் என்று ஒலிக்குமோ அந்த சப்தத்தையே இந்த ஸ்லோகத்தில் காட்டுகிறார். ஸ்லோகத்தின் நடை கூட ஈஸ்வரனுடைய நர்த்தன தாள கதிக்கு ஏற்ப அமைந்திருக்கிறது. அனந்த நவரத்ன விலசத்கடக கிங்கினி ஜலஞ்சல ஜலஞ்சலரவம். ரவம் என்பதற்கு சப்தம் என்று அர்த்தம். முகுந்த விதிஹஸ்தக தமத்தலலய துவனி திமி திமி நர்த்தன பதம். முகுந்தன் என்றால் விஷ்ணு, விதி என்றால் பிரம்மா. பதஞ்சலி சொல்கிறார், பிரம்மாவும் விஷ்ணுவும் தங்களுடைய ஹஸ்தத்தினாலே மத்தளம் வாசித்து தாளம் போட அவற்றிற்கு ஏற்ப ஈஸ்வரர் திமி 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 என்று நர்த்தனம் செய்கிறானாம். இப்படி திமி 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 என்று அவர்கள் வாசிக்கிற மத்தள லயம், கரதாளம் இவற்றோடு ஈஸ்வரன் நடனமாடும் பொழுது அவருடைய கால்களில் உள்ள சலங்கைகள் ஜல் ஜல் என்று ஒலிக்கின்றன. இந்த நர்த்தன பாதத்தை யாரெல்லாம் கூடியிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பதஞ்சலி சொல்கிறார். நந்திமுக தந்திமுக பிருங்கிரிட சங்க நிகடம். நந்தி, தந்திமுகன், பிருங்கி, ரிட்டி இவர்கள் எல்லாம் கூடியிருக்கிறார்கள். இவர்கள்தாம் பதஞ்சலியை பரிகாசம் செய்தவர்கள் என்றாலும் கூட பதஞ்சலி இவர்களையும் சேர்த்தே ஸ்தோத்திரத்தில் சொல்லியிருக்கிறார். சங்கம் என்றால் கூட்டம், நிகடம் சமீபம். நந்தி, தந்திமுகன், பிருங்கி, ரிட்டி இவர்கள் எல்லாம் கூட்டமாக சமீபத்தில் இருந்து பார்த்து கொண்டிருக்கும்படியான நர்த்தன பதம் அது.
சனந்த சனக பிரமுக வந்தித பதம் பர சிதம்பர நடம் ஹிருதி பஜ. இவர்கள் எல்லோரும் ஸ்தோத்திரம் பண்ணும்படியான சரணாரவிந்தத்தை உடையவர் ஈஸ்வரன். தில்லை வெளியில் அவர் ஆடிக்கொண்டிருப்பதை எல்லோரும் அனுபவிக்கிறார்கள். ஈஸ்வரன் நிறைந்த ஆனந்தத்தோடு ஆடுகின்றதனால் அதற்கு ஆனந்த தாண்டவம் என்று பெயர். உள்ளே இருக்கும் ஆனந்தம் ஓர் உருவத்தோடு ஆடினால் எப்படி இருக்குமோ அப்படி ஆடுகிறார் ஈஸ்வரன். ஆடுகின்ற அந்த பதத்திற்கு குஞ்சித சரணம் என்று பெயர். பரசிதம்பர நடம் ஹிருதி பஜ. பாதத்வமாக இருக்கும்படியான நடராஜனை ஹிருதயத்தில் பஜி என்று சொல்கிறது இந்த ஸ்லோகம். இதே மாதிரியாக 10 ஸ்லோகங்கள் பண்ணியிருக்கிறார். இன்னொரு ஸ்லோகம் சொல்கிறேன். இதிலும் கால் போட்ட எழுத்து கொம்பு போட்ட எழுத்து ஒன்றாவது இருக்கிறதா என்று பாருங்கள். இராது. ஹரம் திரிபுர பஞ்சனமனந்தக்ருத கங்கணமகண்டதயமந்தரஹிதம். விரிஞ்சிசுர சம்ஹதி புரந்தர விசிந்தித பதம் தருண சந்திரமுகுடம். பரம் பதவி கண்டிதயமம்பசித மண்டித தனும் மதன வஞ்சனபரம். சிரந்தனமமும் பிரணத சஞ்சித நிதிம் பரசிதம்பர நடம் ஹிருதி பஜ. ஹரன் என்பதற்கு கள்வன் என்று அர்த்தம். எல்லாவற்றையும் அபகரித்து கொண்டு போகிறவன், தூக்கி கொண்டு போகிறவன் என்று அர்த்தம். ஈஸ்வரன் எதை அபகரித்து கொண்டு போகிறார்? தம் பக்தர்களுடைய தாபத்ரயத்தை, அதாவது கஷ்டம், துக்கம், பாவம் எல்லாவற்றையும் முதலில் அபகரித்து கொண்டு போகிறார். அப்புறம் அவர்களுடைய பக்தி முற்றிவிட்டால் நிறைந்த பக்தி உள்ளத்தையே அபகரித்து கொண்டு போகிறார். உள்ளங்கவர் கள்வன் என்று ஞானசம்பந்த குழந்தை சொல்லிற்று. முடிவில் மகாபிரளய காலத்தில் சராச்சரங்கள் எல்லாவற்றையும் அபகரித்து தனக்குள் அடக்கிக் கொண்டு விடுகிறார். இப்படி எல்லாவற்றையும் அபகரித்து கொண்டு போகிறதால் ஹரன் என்ற நாமம் வந்தது. ஹரம் திரிபுர பஞ்சனமனந்த கிருத கங்கணம கண்டதயமந்தரஹிதம். திரிபுர பஞ்சனம் அதாவது திரிபுர சம்ஹாரம். புறம் என்றால் பட்டணம். 3 பட்டணங்களை சம்ஹாரம் பண்ணினவன் ஈஸ்வரன். ஸ்தூலமாக இதற்கு அர்த்தம் பண்ணுகிற போது ஒரு புராண கதை தெரிய வரும். 3 கோட்டைகளுடன் கூடிய பட்டணத்தில் 3 அசுரர்கள் இருந்தார்கள். அவர்களால் அநேக உபத்திரவம் ஜனங்களுக்கும் தேவர்களுக்கும் ஏற்பட்டன. அவர்களை எப்படி சம்ஹாரம் பண்ணுவது என்று தேவர்கள் யோசித்தார்கள். கடைசியில் ஈஸ்வரன்தான் சம்ஹாரம் பண்ண வேண்டும், அவருக்கு நாம் எல்லோரும் சகாயமாக இருக்கலாம் என்று சகல தேவர்களும் தீர்மானம் பண்ணினார்களாம்.
ஈஸ்வரனுக்கு பூமி ரதமாகவும் அந்த ரதத்திற்கு சூரிய சந்திரர்கள் இரண்டு சக்கரங்களாகவும் பிரம்மா சாரதியாகவும் வேதங்கள் குதிரைகளாகவும் மகாவிஷ்ணு வில்லில் வைத்து பூட்டும் அம்பாகவும் இருந்து சகாயம் பண்ணுவது என்று தீர்மானம் செய்தார்கள். ஈஸ்வரன் இவர்கள் எல்லாருடைய சகாயத்தையும் உபயோகப்படுத்திக் கொள்ள சம்மதித்தார். ரதத்தில் ஏறி உட்கார்ந்து கொண்டு திரிபுரங்களை சம்ஹாரம் பண்ண புறப்பட்ட போது அவரே நினைத்தார், என்னடா நம் காரியம் இவர்கள் எல்லோருடைய சகாயத்தினால் எப்படி நடக்கும்? இவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒட்டாதவர்களாக இருக்கிறார்களே. பூமி ரதம் என்றால் நகருமா? அதற்கு சூரியன் ஒரு சக்கரம், சந்திரன் ஒரு சக்கரம், இரண்டும் ஒரே சமயத்தில் ஓடுவது இல்லையே. ஒன்று காலையில் ஓடினால் மற்றொன்று ராத்திரி ஓடும். அம்பு விஷ்ணு, அது ஒரே தூக்கத்தில் இருந்து கொண்டிருக்கும் பேர்வழி. இவர்களை சகாயமாக வைத்துக்கொண்டு நாம் திரிபுர சம்ஹாரத்திற்கு கிளம்பிவிட்டோமே என்று நினைத்தார். அவருக்கே சிரிப்பு வந்துவிட்டது. ஒரு சிரிப்பு சிரித்தார். அந்த சிரிப்பினாலேயே திரிபுரங்கள் சம்ஹாரம் ஆகிவிட்டன. இது பழைய கதை. இதற்கு சூக்ஷ்மமான தத்துவம் ஒன்று உண்டென்று சொல்வார்கள். நம்முடைய தேகம்தான் பட்டணம். பொதுவாக தேகம் என்று சொல்லிவிட்டாலும் கவனித்து பார்த்தால் மூன்று பிரிவுகள் இருக்கின்றன. கை, கால், சதை, எலும்பு, நரம்பு, இரத்தம் இவைகளெல்லாம் சேர்ந்தது ஒன்று. இது ஸ்தூல சரீரம் என்பது. பார்க்கிற சக்தி, கேட்கிற சக்தி, ஸ்பர்ச சக்தி, ரசிக்கிற சக்தி என்று உடம்பில் பலவிதமான சக்திகள் இருக்கின்றன. மனசில் மனசு, புத்தி, சித்தம், அகங்காரம் என்று நான்கு பிரிவுகள் இருக்கின்றன. இதை எப்படி பண்ணலாம் என்று ஆலோசித்து நிச்சயிக்கிற புத்தி நின்று செய்வது சித்தம். நான் செய்கிறேன் என்பதான நினைப்பு அகங்காரம். எப்படி முடியுமோ என்ன பலன் வருமோ என்று தவிப்பது மனசு. இப்படி உள்ளே இருக்கும்படியான பலவிதமான சக்திகளுக்கெல்லாம் சேர்த்து சூக்ஷ்ம சரீரம் என்று பெயர். தூங்கும்போது எல்லாம் மூடிக்கொண்டு ஒரே இருட்டாக போய்விடுகிறது. கண் தூங்கும் பொழுது மூடியிருந்தாலும் திறந்திருந்தாலும் பார்ப்பதில்லை. காது திறந்திருந்தாலும் கூட கேட்பதில்லை. உடம்பிலே ஒருவிதமான சக்தியும் இல்லாமல் தூங்கும் பொழுது ஓர் ஆனந்தம் ஸ்புரித்து கொண்டு இருக்கிறதே, அந்த ஆனந்தமடையும் சரீரத்துக்கு காரண சரீரம் என்று பெயர்.
இந்த மூன்று சரீரங்களையும் அழித்துவிட்டால் நமக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை. இந்த மூன்று சரீரங்களுமே பரமாத்ம ஸ்வரூபத்தை மறைக்கின்றன. சதா ஆனந்த ஸ்வரூபத்தோடு ஒன்றுபட்டு ஆனந்தமயமாக இருக்கலாம். இந்த திரிபுரங்களை சம்ஹாரம் பண்ணுவது எப்படி? சிரித்து சிரித்து சம்ஹாரம் பண்ண வேண்டும். சிரிப்பினாலேதான் எல்லா துன்பங்களையும் இடைஞ்சல்களையும் சம்ஹரித்துவிட்டு ஆனந்தமயமாக ஆனந்த ஸ்வரூபத்தோடு ஒன்றுபட வேண்டும். இதுதான் சூக்ஷ்மம். அனந்த கிருத கங்கணம். கங்கணம் என்றால் கையில் போட்டுக்கொள்ளக்கூடிய கடகம். ஆனந்தன் என்றால் ஆதிசேஷன், அவன் பாம்பு. பாம்பை ஈஸ்வரன் தன் கையில் கடகமாக போட்டுக்கொண்டிருக்கிறார். அகண்டதயம் அந்தரஹிதம். அவருடைய தயை அகண்டமானது, எல்லையில்லாதது. நம்முடைய தயைக்கு எல்லை உண்டு. அதற்கு மேல் போனால் கோபம் வந்துவிடும், வெய்வதற்கு ஆரம்பித்து விடுவோம். நம்மை போல் கண்டமான தயை உடையவர் அல்ல ஈஸ்வரன். எப்படி அவர் ஆதி அந்தம் இல்லாதவரோ அப்படியே அவருடைய தயையும் ஆதி அந்தம் இல்லாமல் அகண்டமாக இருக்கிறது. இந்திரன் முதலான சகல தேவர்களுடைய ஹிருதயத்திலும் இருக்கும் சரணத்தை உடையவர். தருண சந்திரனை பிஞ்சான சந்திரனை ஜட்டாமகுடத்திலே ஒட்டி வைத்து கொண்டிருக்கிறவர். தருணச்சந்திரன் என்பதைத் தான் தமிழில் பிறைச்சந்திரன் என்பார்கள். சம்பந்த சுவாமிகள் அழகாக பாடுகிறார். கற்றாங்கு எரியோம்பி கலியை வாராமே செற்றார் வாழ்தில்லைச் சிற்றம்பலமேய முற்றாவென் திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றா பாவமே. சிதம்பர க்ஷேத்திரத்தில் தில்லை அம்பலத்தில் நர்த்தனமிடும் பெருமானை பற்றி பாடுகிறார். நாயன்மார்கள் ஆழ்வார்கள் எல்லோரும் ஒரு க்ஷேத்திரத்திற்கு போனால் அந்த க்ஷேத்திரத்தில் உள்ள ஈஸ்வரனையோ பெருமாளையோ பற்றி பாடுவதற்கு முன்னால் அந்த ஊரில் எழும்படியான வேத ஒலி, ஹோம புகை, தான தர்மங்களின் பெருமை இவை எல்லாவற்றையும் சேர்த்து பாடியிருப்பார்கள். நான்கு வேதங்களும் ஆறு ஆகமங்களும் 64 கலைகளும் இருக்கும்படியான இந்த ஊரில் விபூதி தாரணம் பண்ணிக்கொண்டு ஹோம புகை வானளாவ எழும்பும்படியாக வேள்விகள் செய்து கொண்டிருக்கும் அந்தணர்களால் பூஜிக்கப்படுகிற பெருமானே என்பதாக அநேக இடங்களில் அப்பர் சுவாமிகளும் பாடியிருக்கிறார். நாயக நாயகி பாவத்தில் ஆழ்வார்கள் பாடியிருக்கும் பாட்டுகளிலும் இப்படி வரும். ஸ்திரீகள் எப்படி தம்மை பர்த்தாவுக்கு அர்ப்பணம் பண்ணி விடுகிறார்களோ அப்படி ஈஸ்வரனை நாயகனாகவும் தங்களை நாயகிகளாகவும் பாவித்து பாடியிருக்கிறார்கள்.